Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். யாத்திராகமம் 3:4, Exodus chapter 3 verse 4. அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இந்த நாளுக்கான ரேமா, உங்கள் மூலமாய் கர்த்தர் மற்றவர்களை அழைப்பார். உங்கள் மூலமாய் மற்றவர்களை கர்த்தர் அழைப்பார். இந்த இடத்துல முட்செடியை பார்க்கிறோம். ஒரு முள்ளு செடி கொஞ்சம் தீ பத்தினாலே அழிஞ்சிரும். ஆனால் பத்தின தீக்குள்ள ஒரு பச்சையான முள்செடி அப்படி எரியாம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த காலவேளையில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை அதுதான். எந்த அக்கினி உங்களை கொளுத்தி இருந்தாலும் அந்த அக்கினிக்குள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்கிறீங்க. இன்றைக்கும் நீங்கள் அழியாமல் இருக்கிறீங்க. அவருடைய காரணம் என்ன தெரியுமா? உங்களை கொண்டு மற்றவர்களை கர்த்தர் அழைக்க போகிறார். ஆமென். அதை நல்லா விசுவாசத்தோடு அதை நம்புங்க. உங்கள் இருதயத்தில் ஆழமாக வைத்துக் கொள்ளுங்கள். என் வாழ்வில் எரிகிற ஒரு அக்கினி என்னை அது பட்சிக்காமல் என்னை இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கு. சோர்ந்து போகிறது, அழுது ஜெபிக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் இந்த ஜீவன் பாதுகாக்கப்படுகிறதுடைய காரணம் அந்த முட்செடியின் நடுவிலிருந்து தான் கர்த்தர் மோசேக்கு அழைப்பு கொடுத்தார். இந்த சத்தம் எங்கேருந்து வருது? மோசே மோசேன்ற சத்தம் எங்கேருந்து வருது? அக்கினிக்கு நடுவில் வேகாம நிற்கிற முட்செடியிலிருந்து தான் வருது. அதுதான் மோசேயை கிட்ட கொண்டு வருது.
கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இந்த காலை வேளையில, உங்கள் மூலமாய் கர்த்தர் அநேகருக்கு அழைப்பு கொடுப்பார். அப்ப நீங்க தைரியமா சாட்சி சொல்ல முடியும், கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில எரிகிற அந்த அக்கினி இருக்குல்ல, அது உங்கள் மூலமாய் அநேகரை உங்கள் பக்கத்தில் இழுத்து வந்து கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை அநேகர் வாயினால சாட்சி சொல்ல வைக்கும். ஆரம்பத்தில் அது தெரியாது. ஆரம்பத்தில் எரியும் போது அந்த முட்செடி என்ன தெரியுமா யோசிச்சிருக்கோம், இந்த அக்கினி என்னை போட்டு ஏன் இந்த தொல்லைப்படுத்துது, நான் ஏன் எரியணும், இந்த அக்கினிக்கு எனக்கு ஏன் சம்பந்தம், என்னை ஒன்று எரிச்சு போட்டிருக்கலாமே, என்னை அழிச்சு போட்டிருக்கலாமே, என்னை அழியவும் விட மாட்டேங்குது, அதே நேரத்தில் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, இந்த முட்செடி புலம்பி இருக்கும். ஆனால் மோசே மோசேன்ற சத்தத்தை ஆண்டவர் இந்த முச்செடி நடுவிலிருந்து கொண்டு வரும்போது தான் முச்செடிக்கு தெரியும், ஓ, ஒரு பெரிய மீட்பன் தலைவன் என் மூலமாய் உருவாக இருக்கிறான், அதற்காக நான் எரியணும். இன்னைக்கும் எத்தனையோ ஊழியக்காரர்கள் நல்லா ஷைன் பண்றதுக்கு, எத்தனையோ ஊழியங்கள் பலமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சகோதரா சகோதரி? யாரோ ஒருவர் முட்செடியாய் எரிந்ததினால் அவர்கள் மூலமாய் வந்த வார்த்தை சத்தம்தான் இன்னைக்கு இத்தனை ஊழியர்களை இத்தனை பேர்களை நிற்க வச்சிருக்கு. உங்கள் மூலமாய் அநேகரை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். அதுக்கு நான் எரியணுமா பாஸ்டர்? கொஞ்சம் பொறுத்துக்கோங்களேன், கொஞ்சம் அந்த அக்கினியை தாங்கிக்கோங்களேன். அந்த அக்கினி உங்களை அழிக்காது, அநேகரை எழுப்பும். பாருங்க, பேதுரு எவ்வளோ ஒரு பயமுள்ள ஆளு, எவ்வளோ ஒரு அச்சமுள்ள ஆளு. ஒரு வேலைக்காரிக்கு முன்னால தன்னுடைய பலத்தினால நிற்க முடியாம மறுதலிச்ச பேதுரு, ஆவியின் அபிஷேகமாகிய அக்கினி பற்றி எரியும் போது அந்த அக்கினி மூலமாய் 3000 5000 திரள் திரளா வர்றாங்க கூட்டம். அதான் அக்கினியினுடைய தன்மை. பவுல் அப்போஸ்தலன் அவர் வாழ்க்கையில் ஒரு பலவீனம், ஒரு முள்ளு, அது அக்கினி கொளுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பவுல் என்கிற முச்செடி அழியல. போய் எங்கெல்லாம் பிரசங்கம் பண்றாரு, சிறைச்சாலை, மார்க்கெட் பிளேஸ், நடக்கிற இடம், போற வர்ற இடம், எங்கெல்லாம் சொல்றாரோ. ஏன் கடைசியில சாகரத்துக்கு முன்னால் அவரை கட்டி கொண்டு போறாங்களே, அந்த ரெண்டு பேரும் முதற்கொண்டு ரட்சித்திருக்கிறாரே. பவுல் என்கிற முச்செடி அக்கினியில வெந்து போகல. அந்த சத்தத்தை கர்த்தர் கொடுத்து பலரை இழுத்து வந்திருக்குது. இந்த காலை வேளையிலும் இந்த அக்கினி உங்கள் மூலமாய் அநேகருக்கு சத்தம் கொடுத்து அழைத்து வரும். தைரியமா அந்த அக்கினிக்குள்ள இருங்க, அது உங்களை அழிக்காது, அநேகருக்கு சத்தம் கொடுத்து உங்களை அழைத்து வரும். பயன்படுவோம், பிரயோஜனப்படுவோம், ஆண்டவரை போற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். முட்செடியாகிய எங்களை நீர் பற்ற வைத்து அநேகருக்கு இந்த சத்தத்தை கொண்டு போகிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்தை, இந்த ரேமாவை உணர்ந்து கொண்டு குடும்பத்திலும் இவர்களை கொண்டு நீர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறீர். இவர்கள் முட்செடியாய் இருந்து உம்முடைய சத்தத்தை அநேகருக்கு கொண்டு செல்ல கர்த்தர் பயன்படுத்தப் போகிறீர். இந்த நாளிலும் அதை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை இதை உணர்ந்து கொண்டு அவர்கள் முட்செடியாய் தங்களை தொடர்ந்து ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை கொண்டு அநேகருக்கு பயன்படுத்துவாராக. ஆமென்.